அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர் என்ற பாடல் வரிகளோடு தாய்மொழியாம் தமிழ் மொழியை வணங்கி என்னுடைய உரையை துவங்குகிறேன். நமது சுதந்திர போராட்ட வரலாற்றில் பல தியாகிகளின் வாழ்க்கை வரலாறு கால ஓட்டத்தால் காற்றோடு காற்றாக கலந்து யாருக்கும் தெரியாமலே போய்விட்டது. நம் சுதந்திர போராட்ட வரலாற்றில் நம் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களின் பங்கு மிகவும் பெரியது. அதிலும் பெண் தியாகிகளின் பங்கோ அளப்பரியது. நாம் அனைவருக்கும் பெண் தியாகிகள் என்றால் வேலு நாச்சியார், ஜான்சி ராணி, சரோஜினி நாயுடு போன்றவர்கள் தான் நினைவுக்கு வருவார்கள். ஆனால் வயிற்றில் குழந்தையை சுமந்து கொண்டு எதற்கும் அஞ்சாது சற்றும் அயராது ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி பல முறை சிறைக்கு சென்றவர்தான் வீரமங்கையான கடலூரை சார்ந்த அஞ்சலை அம்மாள். இவர் மேலும் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என்றும் அழைக்கப்பட்டவர் தான் இந்த அஞ்சலை அம்மாள். இந்த அஞ்சலை அம்மாளை பற்றி தான் நான் உங்கள் முன் பேச உள்ளேன். அஞ்சலை அம்மாளின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ளும் போது நாம் அனைவருக்கும் மெய் சிலிர்க்கும் என்பதில் சற்றும் ஐயமில்லை. கடலூர் முதுநகர் சுண்ணாம்புக்கார தெருவில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ஜூன் ஒன்றாம் தேதியன்று அம்மா கண்ணு முத்துமணி ஆகியோருக்கு மகளாக பிறந்தவர்தான் இந்த அஞ்சலை அம்மாள். இவர் திண்ணை பள்ளிக்கூடத்தில் ஐந்தாம் வகுப்பு வரை பயின்றார். பின்னர் அக்கால அரசியல் மற்றும் ஆங்கிலேயர்களின் அடக்குமுறைகளை பற்றியும் தெரிந்து கொண்டார். கடலூர் சேத்தியாத்தோப்பிற்கு அருகில் உள்ள சின்ன நற்குணம் என்னும் சிற்றூரில் வேளாண்மை மற்றும் நெசவு தொழில் செய்து வந்த முருகப்பா என்பவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார் அஞ்சலை அம்மாள். முருக கணவர் முருகப்பாவும் இவருக்கு ஆதரவாக பல போராட்டங்களிலும் கலந்து கொண்டார். இவர் மிகவும் உறுதுணையாக இருந்த இருந்தார் அஞ்சலை அம்மாளுக்கு. நெசவு தொழிலை மட்டுமே முதன்மை தொழிலாக செய்து வந்த இவர்கள் இருவரும் சென்னை சைதாப்பேட்டையில் நெசவு தொழில் செய்து வந்தனர். மேலும் காங்கிரஸ் கட்சி பணிகளையும் இவர் இவர்கள் இருவருமாக சேர்ந்து மேற்கொண்டார்கள். அஞ்சலை அம்மாள் தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் விற்று அதில் வந்த பணத்தை விடுதலை போராட்ட பணிக்காக மட்டுமே செலவு செய்தார். மேலும் வீட்டையும் அடமானம் வைத்து அதில் வந்த பணத்தையும் பொது பணிக்காகவே செலவு செய்தார். இவர்களுக்கு கா அம்மா கண்ணு, காந்தி, ஜெயவீரன், கல்யாணி உள்ளிட்ட ஆறு குழந்தைகள் பிறந்தனர். ஒருமுறை கடலூருக்கு காந்தியடிகள் ஆங்கிலேயர்கள் அடக்குமுறைகளை பற்றி உரையாற்றுவதற்காக வந்திருந்தார். அப்போது அதனை காண சென்ற முருகப்பாவும் அஞ்சலை அம்மாவுக்கும் அவர் பேசிய உரையை கேட்டதிலிருந்து அவர்கள் மனதிலும் தேசிய வெறி குடிகொண்டது.
மகாத்மா காந்தியடிகள் நடத்திய ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டு தன்னுடைய சுதந்திர வாழ்க்கையை ஆரம்பித்தார் அஞ்சலை அம்மாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடைபெற்ற ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்ட முதல் தென்னிந்திய பெண்மணி என்ற சிறப்பும் இவருக்கு உண்டு. இவருடைய வீரத்தை பற்றி கேள்விப்பட்ட மகாகவி பாரதியார் அவர்கள் பாண்டிச்சேரியிலிருந்து கடலூருக்கு வந்திருந்த போது இவரை பாராட்டி சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுக்கு முன்னதாக பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வருவதற்கே அஞ்சுகின்ற இந்த காலத்தில் பொது வாழ்க்கைக்கு அஞ்சலை அம்மாள் வந்தது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று கூறி இவரை பாராட்டி சென்றார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் சிப்பாய் கிளர்ச்சியின் போது பல சிப்பாய்களையும் பொதுமக்களையும் கொடூரமாக கொலை செய்து மரத்தில் தொங்கவிட்ட ஆங்கிலேய படைத்தளபதியான ஜேம்ஸ் நீல் என்ற அரக்கன்தான். இவரின் நினைவாக ஆங்கிலேய அரசு இந்த ஜேம்ஸ் நீலின் நினைவாக ஆங்கிலேய அரசு சென்னை மவுண்ட் சாலையில் பன்னிரண்டு அடி சிலையை நிறுவியது. இதனை எதிர்க்கும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பர் ஒன்றாம் தேதியன்று சோமையாஜலு தலைமையில் ஜேம்ஸ் சிலை சத்தியாகிரகம் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் அஞ்சலை அம்மாவும் முருகப்பாவும் தனது ஒன்பது வயது மகளும் கலந்து கொண்டார்கள். போராட்டம் தீவிரமடைந்த போது இவர்கள் மூவருமாக சேர்ந்து கோடாரியால் அந்த சிலையை உடைத்தனர். இதன் காரணமாக இவர்கள் மூவருக்கும் ஆங்கிலேய அரசு ஒரு வருட கால சிறை தண்டனை விதித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு காந்தியடிகள் இவர்களை சிறைக்கு காண வந்திருந்தார். அப்பொழுது அம்மா கண்ணுவை லீலாவதி என்று பெயர் மாற்றி தான் வாழ்ந்த வார்தா ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்றார். தனது ஒன்பது வயது மகள் அம்மா கண்ணுவையும் சிறைக்கு அஞ்சாத போராளியாக வளர்த்து வந்தார் அஞ்சலை அம்மாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் கடலூரில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகத்திலும் இவர் கலந்து கொண்டார். அப்பொழுது படுகாயமடைந்தார். இந்த போராட்ட போராட்டத்திற்காக இவர் வேலூர் மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். இவர் சிறைக்கு செல்லும் போது ஆறு மாத கர்ப்பிணியாக இருந்தார். அப்பொழுதும் எதற்கும் எதற்கும் சலை சளைக்காமல் சிறைக்கு சென்று சிறைவாசம் செய்தார். நிறை மாத கர்ப்பிணியான பொழுது ஒரு மாத கால விடுப்பில் வெளியே வந்த இவர் வீர மகனை பெற்றெடுத்தார். குழந்தை பிறந்து இரண்டு வாரங்களே ஆன நிலையிலும் தன்னுடைய அந்த கை குழந்தையும் தூக்கி கொண்டு சிறைக்கு சென்று மீதமுள்ள இரண்டு மாத காலத்தையும் நிறைவு செய்தார். இவர் ஜெயில் விடுப்பில் இருந்தபோது பிறந்த குழந்தையால் இந்த இந்த குழந்தைக்கு ஜெயில் வீரன் என்று பெயரிட்டார். அவரே பின்னாளில் ஜெய வீரன் என்றும் அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் சென்னை மாகாணத்தில் நடைபெற்ற அனைத்திந்திய காங்கிரஸ் கட்சி மாநாட்டு மகளிர் காங்கிரஸ் கட்சி மாநாட்டிற்கு இவர் தலைமை தாங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் காந்தியடிகள் நடத்திய மது ஒழிப்பு கொள்கைக்கு ஆதரவாக பொதுமக்களை திரட்டி கள்ளுக்கடை மறியலிலும் ஈடுபட்டார். இதன் காரணமாக ஆறு மாத கால சிறை தண்டனையை பெற்று பெல்லாரி சிறையில் அடைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் நடைபெற்ற சட்ட மறுப்பு இயக்கத்திலும் இவர் கலந்து கொண்டார். மேலும் அதே ஆண்டு நடைபெற்ற அந்நிய துணி எதிர்ப்பு போராட்டத்திலும் கலந்து கொண்டு மூன்று மாத கால சிறை தண்டனையை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தனிநபர் சத்தியாகிரகத்திலும் கலந்து கொண்டதற்காக மேலும் மூன்று மாத கால சிறை தண்டனையை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி இரண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டு சென்னை உட்பட்ட பல மா பல மாகாணங்களுக்கு சென்று உரையாற்றியமை உரையாற்றியமைக்காக மேலும் ஆறு மாத கால சிறை தண்டனையை அனுபவித்தார். இவ்வாறாக பல முறை சிறைக்கு சென்ற போதும் அவருடைய சுதந்திர வேள்வி சற்றும் குறையவே இல்லை.
ஒருமுறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ஒருமுறை காந்தியடிகள் திருவண்ணாமலையிலிருந்து கும்பகோணம் செல்வதற்காக கடலூர் வழியாக வந்திருந்தார். அப்பொழுது காந்தியடிகளை யாரும் சந்திக்க கூடாது என்று ஆங்கிலேய அரசு ஆணை பிறப்பித்தது. ஆனால் எப்படியாவது அவரை சந்தித்தே ஆக வேண்டும் என்று வெறி கொண்ட அஞ்சலையம்மாள் இஸ்லாமிய பெண் போல் பரிதா பர்தா அணிந்து கொண்டு குதிரை வண்டியில் ஏறிச் சென்று காந்தியடிகளை சந்தித்தார். மேலும் அவரை வீட்டிற்கும் வரவழைத்து உணவு உணவு பரிமாறினார். இந்த பெண்மணியின் வீரத்தை பார்த்த காந்தியடிகள் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என்றும் இவரை அழைத்தார். இவர் இவ்வாறாக பல சுதந்திர போராட்டங்களில் மட்டுமல்லாமல் தாய்மையுள்ளம் கொண்டும் விளங்கினார். ஒருமுறை கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்ட ஈடுபட்ட போராளிகளை மதுரையிலிருந்து கடலூருக்கு அழைத்து வருவதாக அழைத்து வருவதற்காக போராட்டவாதிகள் அனைவரும் ரயில் மூலமாக அழைத்து வரப்பட்டார்கள். அப்பொழுது அவர்களுக்கு உணவு கொடுக்காமல் பட்டினியாகவே கூட்டி வந்தார்கள் அந்த ஆங்கிலேயர்கள். இதனை அறிந்து கொண்ட இதனை அறிந்து கொண்ட அஞ்சலையம்மாள் அவர்களுக்கு உணவு சமைத்து எடுத்துக்கொண்டு ரயில் நிலையத்திற்கு சென்றார். அங்கு பல போராட்டங்களுக்கு பின்னர் அவர்கள் அவர்கள் அனைவரையும் உணவருந்து சென்றார். இது மட்டும் அல்லாமல் வ உ சியுடன் சிறைக்கு சென்ற சுப்பிரமணிய சிவாவிற்கு தொழுநோய் ஏற்பட்டது. இவர் அருகில் வருவதற்கே அனைவரும் அஞ்சினார்கள். ஆனால் அஞ்சலையம்மாள் தாய்மை உள்ளம் கொண்டு இவர் தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று அவருக்கு வேண்டிய உதவிகள் அனைத்தையும் செய்து வந்தார். இவ்வாறாக தாய்மை குணம் தாய்மை குணம் கொண்டவராகவும் இவர் விளங்கினார். இவர் இது மட்டுமா இவரது சாதனைகள்? இல்லை இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, ஐம்பத்தி இரண்டு ஆகிய மூன்று முறை சென்னை மாகாணத்தின் சட்டமன்ற உறுப்பினராகவும் கடலூர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் இவர் பதவி காலத்தின் போது தீத்தாம்பாளத்தில் குடித்தண்ணீர் பிரச்சனை மிகவும் பெரும் பிரச்சனையாக தலை தோங்கியது. அங்குள்ள மக்கள் அனைவரும் குடிக்க தண்ணீர் கிடை கிடைக்காமல் வெகு தூரத்திற்கு சென்று கொண்டு வந்து மிகவும் சிரமத்திற்கு உள்ளானார்கள். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக புவனகிரி செல்லும் வீராணம் வீராணம் வாய்க்காலில் இருந்து கிளை வாய்க்காலை உருவாக்கினார். அதன் மூலம் அந்த ஊருக்கு தண்ணீர் கிடைக்க கிடைக்க செய்து செய்தார். இதன் இதற்கு இதன் காரணமாகவே அந்த கிளை வாய்க்கால் அஞ்சலை வாய்க்கால் என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் தென்னார்காடு மாவட்டத்தில் மாவட்ட கழக செயலாளராகவும் பணிபுரிந்தார். அப்போது கடலூர் மருத்துவமனைக்கு எக்ஸ்ரே கருவி எக்ஸ்ரே கருவி முறையையும் கொண்டு வந்தார். இந்தியா சுதந்திரமடைந்த பிறகு ஓய்வூதியம் தியாகி ஓய்வூதியம் தனக்கு வேண்டாம் என்றும் இவர் மறுத்துவிட்டார். மேலும் இவர் விடுதலை பணிக்காக தன்னுடைய வீட்டை அடம் அடமானம் வைத்தார். அந்த வீடை அந்த கடனை கட்ட முடியாமல் அந்த வீடு ஏலத்திற்கு வந்த பொழுது அவருடைய அவருடைய ஆதரவாளர்கள் பலரும் ஒன்று சேர்ந்து நிதி திரட்டி அந்த வீட்டை மீட்டெடுத்தனர். மீண்டும் அஞ்சலையம்மாள் பெயரில் எழுதி வைத்தார். அவர்கள் மீண்டும் பொது பணிக்கே செலவு செய்து விடுவார் என்று கருதி தன்னுடைய மகன் அவருடைய மகன் ஜெயவீரன் மற்றும் காந்தி ஆகியோரின் பேரில் எழுதி வைத்தார்கள் அவருடைய ஆதரவாளர்கள். தன்னுடைய முதுமை காலத்தில் சிதம்பரம் அருகே உள்ள சீமுட்லூர் என்ற சிற்றூரில் மகன் மூத்த மகன் காந்தியுடன் சென்று வேளாண்மை தொழிலையும் செய்து வந்தார். காந்தியடிகளின் மறைவிற்கு பிறகு அரசியலிலிருந்து முழுவதுமாக விலகிவிட்டார். இவர் வயது மூப்பின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு பிப்ரவரி இருபதாம் தேதி அன்று மரணமடைந்தார். அன்றுடன் இவருடைய சகாப்தம் முற்று பெற்றது. இவரை நினைவு இவருக்கு இவரது நினைவாக கடலூர் காந்தி பூங்காவில் இவருடைய திருவுருவச் சிலையை நிறுவியது நமது தமிழக அரசு.
தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, கண்ணீரால் இப்பயிரை காத்தோம் கருக திருவுள்ளமோ. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, கண்ணீரால் அப்பயிரை காத்தோம் கருக திருவுளமோ. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் என்ற பாடல் வரிகள் நம் தியாகிகள் பட்ட துன்பங்களையும் துயரங்களையும் நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறது. வீரம் நம் மண்ணில் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறது. விதையில் இருந்து எழுந்த விருட்சங்களாய் வீறு கொண்டு எழுவோம், நம் தேசத்தை காப்போம். இந்திய போராட்ட வீரர்களின் தியாகங்களை போற்றுவோம். பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.